அருணன் காத்திருக்காரு. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய முக்கிய நிர்வாகி அருணன் நம்முடைய இணைகிறார். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
கூட்டணி கட்சியை நம்பிதான் திமுக களம் காணுது, அதனாலதான் நாங்க 200 தொகுதிகளுக்கு மேல ஜெயிப்போம் அப்படின்ற ஒரு வெற்றி முழக்கத்தை இப்பவே ஒரு முழக்கமா முன்வைக்கிறாங்க. அப்படின்ற சூழல் இல்லை. எடப்பாடியுடைய இந்த குற்றச்சாட்டை நிராகரிக்க முடியுமா?
இல்ல, எனக்கு என்ன புரியலைன்னா, எடப்பாடியாருக்கு இப்ப எங்களை போன்ற கூட்டணி கட்சிகள் மீது ஒரு தனி பிரியம் ஏற்பட்டிருக்கு. இதுக்கு முன்பு இதெல்லாம் அப்படி கிடையாது. கூட்டணி என்பது முக்கியம்தான். ஆனால் அதே நேரத்தில் அந்த கூட்டணிக்கு தலைமை தாங்குவது தமிழ்நாட்டை பொறுத்தவரை திமுக தான் என்பதை எங்களை போன்ற கூட்டணி கட்சிகள் நாங்க ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அதுதானே உண்மை யதார்த்தம், கள்ள யதார்த்தம் தானே. ஆகவே கூட்டணிக்கு பலம் உண்டு என்பது எவ்வளவு உண்மையோ அதே போல திமுக ஒரு தனிப்பட்ட முறையில அது பலத்தோட இருக்கு என்பதை வெற்றி காமிக்குது. அவங்க எத்தனை தொகுதிகள்ல நிக்கிறாங்க என்பதை காண்பிக்குது, நிக்கிற தொகுதிகள்ல வெற்றி பெற்றிருக்காங்க என்பதை காண்பிக்குது. ஆகவே அவங்களுக்கு எந்த பலமும் இல்லை, கூட்டணி கட்சிகளுக்கு மட்டும்தான் பலம். கூட்டணியை நம்பித்தான் திமுக இருக்கு என்பது அது கூட்டணிக்குள்ள ஒரு குழப்பத்தை உருவாக்க முடியாதா என்கிற எடப்பாடியாருடைய நப்பாசையை காட்டுகிறதை ஒழிய யதார்த்தம் அல்ல. யதார்த்தம் என்பது திமுக தலைமையிலான கூட்டணி வலுவாக இருக்கிறது, அது இந்தியா கூட்டணியினுடைய ஒரு அங்கமாகவும் இருக்கிறது. இது முக்கியமான அம்சம். இப்ப இந்தியா கூட்டணி எப்படி அகில இந்திய அளவுல பாஜகவை எதிர்த்து இன்றைக்கு நிற்கிறது. இப்ப பாருங்க, அமித்ஷாவுடைய அந்த பேச்சு, அண்ணல் அம்பேத்கரை அவமதிக்கிற அந்த பேச்சு, அந்த பேச்சை எதிர்த்து இன்றைக்கு இந்தியா முழுக்க களம் காண்பது, தமிழ்நாட்டிலும் களம் காண்பது யாரு? திமுக கூட்டணி கட்சிகள், திமுக உள்ளிட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இன்றைக்கு போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறது, பல கட்சிகள். அதிமுக எடப்பாடியார் அது பற்றி என்ன நிலைப்பாடு? அது ஏதாவது அழுத்தமா கருத்து சொல்லியிருக்காரா? இங்க தமாக நண்பர் இருக்கா, தமிழ் மாநில காங்கிரஸ் GK Vasan ஐயா ஏதேனும் கருத்து சொல்லியிருக்காரா? அண்ணல் அம்பேத்கரை எப்படி கிண்டலும் கேலியுமா அவர் பேசியது எல்லாருக்கும் தெரியும். அப்படி என்றால் இன்றைக்கு களத்தில் இருப்பது என்பது கொள்கை ரீதியாக திமுக கூட்டணி இருக்கு.
அதிமுக தரப்புல இருந்து ஜெயக்குமார் அதற்கு பதில் சொல்லியிருக்காரு.
அதனாலதான்
ஜெயக்குமார் பதில் சொல்லியிருக்காரு, ஏற்றுக்கொள்ள முடியாது, இது கண்டிக்கத்தக்கது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
எடப்பாடியாருங்கிற எடப்பாடியாரு பொதுச் செயலாளரா இல்லையா?
இல்ல, எடப்பாடி பழனிசாமி அதை அங்கீகரிச்சிருக்காரு,
ஜெயக்குமார் என்ன சொன்னாரோ அதை நான் வழிமொழிகிறேன், அதுதான் என்னுடைய கருத்து அப்படின்னு தெளிவா சொல்லு.
அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இல்ல பார்த்தேன், நான் அதான் பார்த்துட்டு தாங்க வர்றேன். இப்பதான் அதெல்லாம் பார்த்து, அதுவும் இந்த விவகாரம் ஓடிக்கிட்டு இருக்க 2 நாள் கழிச்சு எல்லாரும் கேட்ட பிறகு அது முதலமைச்சரே அதே போல அமைச்சர் ஒருத்தரே எடப்பாடியார் இது இந்த விஷயத்தை தூங்கிட்டாரான்னு கேட்ட பிறகுதான் வருது இதெல்லாம். இதெல்லாம் நாங்க பாத்துக்கிட்டு தான் வரணும். ஏன் வந்து வேணாங்களா? எங்களுக்கு எப்படி வந்துச்சு திமுக கூட்டணிக்கு அண்ணல் அம்பேத்கரை இழிவுபடுத்தி இந்த அமித்ஷா பேசுவதா? எப்படி கொந்தளிச்சு கிளம்பணும்? அப்படியே எடப்பாடியார் கிளம்பினாரு. வேற வழி இல்லாம சிக்கல உடனே வேற ஜெயக்குமாரை விட்டு பேச விட்டுட்டு அவர் முன்மொழிவாரா இவர் வழிமொழிவாரா? அவரா பொதுச் செயலாளர் ஜெயக்குமாரா பொதுச் செயலாளர் அதிமுகவுக்கு? ஏங்க இதெல்லாம் கவனிச்சுட்டு தாங்க வர்றோம். அப்ப நீங்க ஒரு இக்கட்டான நிலைமையில வரும்போது போன போகுதுன்று பாஜகவை விமர்சிப்பீங்க. அப்போ வந்து வேண்டுகோள் தான் விடுவீங்க, கண்டனம் தெரிவிக்க மாட்டீங்க, வலியுறுத்தல் தான் போடுவீங்க. தீர்மானங்கள்லாம் அப்ப பார்த்தேனே நானு. அவை தயவு செய்து திமுக கூட்டணிக்குள்ள இந்த கூட்டணி பலத்தின் அடிப்படையில் தான் திமுக இருக்கு என பேசுவதன் மூலமாக கூட்டணிக்குள்ள ஒரு சலசலப்பை உருவாக்கிவிட முடியாதா என்கிற அவருடைய கனவு கனவாகத்தான் இருக்குமே ஒழிய அது ஒருபோதும் நனவாக போவதில்லை. இன்னும் சொல்ல போனா அதிமுக இன்றைக்கு தனித்து விடப்பட்டிருக்கிறது. அதுதாங்க கலை யதார்த்தம். அதிமுக கூட்டணியில் இப்ப யார் இருக்கா? இருந்த பாமக போயிடுச்சு. தேமுதிக நிலைப்பாடு என்னன்னு யாருக்கும் தெரியாது. அப்ப இவங்க யார்? இவங்க தனிச்சு விடப்பட்டிருக்காங்க. ஏன் தனிச்சு விடப்பட்டாங்க என்று தயவு செஞ்சு யோசிக்க வேண்டாமா அதிமுக தலைவர்கள்? குறிப்பாக எடப்பாடியாரு எந்த கொள்கையில உறுதியா இருக்காரு அவரு? கட்சியின் பெயர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அண்ணாவுடைய மாநில சுயாட்சி கோட்பாடுக்கு தினசரி அடி கொடுக்குது. என்னங்க கொடுக்க? ஒரே நாடு ஒரே தேர்தலை அதிமுக ஆதரிக்குதுங்க, எடப்பாடியார் ஆதரிக்கிறாருங்க. இதுவாங்க அண்ணாவின் கொள்கை. தயவுசெய்து அவங்க கட்சி பேர்ல இருந்து அண்ணாங்கிற பேரை எடுக்க, திராவிடங்கிற பேரை எடுக்க. ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது மாநில சுயாட்சிக்கு எதிரானது மட்டுமல்ல, மாநிலங்களுக்கே எதிரானது. இதன் மூலமாக நீங்க என்ன செய்ய பாக்குறீங்க? மாநில பிரச்சனைகள் தேர்தல்ல முக்கியமான இடத்தை வகிக்க கூடாது. மாநிலத்துக்கு என்று தனியாக, சட்டமன்றத்துக்கு என்று தனியாக வந்து தேர்தல் நடத்தினா தானங்க இந்த மாநில பிரச்சனைகள் பிரதான பேசு பொருளாகும். ஒன்றுமில்ல, தமிழ்நாட்டுக்கு முக்கியமான பிரச்சனை டங்ஸ்டன் பிரச்சனை.
இல்ல, இந்த நம்பிக்கையை எடப்பாடி பழனிசாமி அவர்களால் பெற முடியாததற்கு காரணம் என்ன?
அதே
ஏன் கூட்டணி கட்சிகளுடைய நம்பிக்கையை பெற முடியவில்லை? மக்கள் கிட்ட அந்த நம்பிக்கையை இழக்கிறாருன்னு நீங்க சொல்றீங்களா?
ஆமா, காரணம் அவருக்கு எதிலும் உறுதி இல்லை. இப்ப வந்து அங்கிட்ட இங்கிட்ட பார்த்தாரு, வேற வழி இல்லாம மக்களவை தேர்தலின் போதே பாஜகவோடு கூட்டணி இல்லைன்னாரு. சட்டமன்ற தேர்தலிலும் 2026 சட்டமன்ற தேர்தலிலும் கூட்டணி இருக்காதுன்னாரு ஆரம்பத்துல சொன்னாரு. நடுவுல வந்து என்ன பேசினாரு தயவு செஞ்சு இப்ப சமீபத்துல அது தேர்தல் கிட்ட வரும்பொழுதாயா கூட்டணி பத்தி பேசுவோம்னாப்புல எல்லாரும் எகிருனாங்க. அப்ப நீ ஏற்கனவே பேசுனதுக்கு மாத்தி பேச, பழையபடி மாத்தி பேசினாரு.
இல்ல, ஒவ்வொரு முறையும் அதை உறுதி செய்ய வேண்டிய நிர்பந்தம் இபிஎஸ் இருக்கா? மற்ற கூட்டணி கட்சி தலைவர்கள் ஒரு முறை நாங்க கூட்டணி தொடர்கிறோம் சொன்னா முடிஞ்சது. ஆனா இபிஎஸ் ஏன் நாங்க பாஜகவோட கூட்டணி இல்லை அப்படின்றத ஒவ்வொரு முறையும் உறுதி செய்ய வேண்டிய தேவை ஏன் இருக்கு? அவருடைய ஒவ்வொரு பேச்சுக்கும் ஏன் நீங்க சந்தேகம் எழுப்புறீங்க?
இல்ல, அண்ணாவினுடைய கோட்பாட்டுக்கு நேர் விரோதமான மாநிலங்களுக்கு எதிரான ஒரு நாடு ஒரு தேர்தல் என்பதை ஆதரிக்கிறாரே அதிமுக. அப்ப சந்தேகமா வருதா? அண்ணல் அம்பேத்கரை இழிவுபடுத்தி அமித்ஷா பேசுறாரு, உடனே கொந்தளிக்கப்படுகிறது. திமுக கூட்டணி கட்சிகள் கொந்தளிச்ச பிறகு வேற வழி இல்லாம ஜெயக்குமாரை விட்டு பேச வைக்கிறாரு. இதனுடைய அர்த்தம் என்ன? இன்னும் 1.5 ஆண்டு காலம் இருக்கு, இவர் மாற மாட்டாரா?
ஜெயலலிதா அவர்கள் கடந்த காலத்துல பாஜகவுடைய பல கொள்கைகளை ஒத்து போனாலும் கூட ஒரு முறை கூட்டணிக்கு பிறகு மறுமுறை அவங்க கூட்டணி கிடையவே கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. கடைசி வரைக்கும் அந்த நிலைப்பாட்டில் உறுதியா இருந்தாங்க. இபிஎஸ்க்கு அது பொருந்தாதா?
பொருந்தாது என்பது அவருடைய பேச்சு நடவடிக்கை காண்பிக்குது. பாஜகவே தடுமாறிக்கிட்டு இருக்குங்கிற எப்படி அவங்களை எப்படி பாஜக எந்த அளவுக்கு திமுக எதிர்ப்புல இருக்கு எல்லாருக்கும் தெரியும். அதே போலதானே அதிமுக எதுக்குதா? இப்ப 2 நாளைக்கு முன்பு லண்டன்ல இருந்து திரும்பின அண்ணாமலை என்ன சொன்னாரு? அவர் அதே மாதிரி கூட்டணி பற்றி இப்ப நான் ஒண்ணு உறுதியா சொல்ல முடியாது, தேர்தல் நேரத்துலதான் சொன்னாரா இல்லையா? அப்ப எப்படி அதை எதை வச்சு சொல்றாரு? அப்ப அவரு மாறுறாரு, இவரு மாற மாட்டார் என்பதற்கு என்ன இது இருக்கு, அத்தாட்சி இருக்கு? அதுக்குதான் நான் சொல்றேன், அவர் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு என்பதற்கு நான் சொல்கிற காரணம், ஒரே நாடு ஒரே தேர்தலை ஏன் ஆதரிக்குது? எப்படி ஆதரிக்கிறீங்க? இதுவா அண்ணாவினுடைய கொள்கை. ஏன் அண்ணல் அம்பேத்கர் அமித்ஷா இழிவுபடுத்தி பேசின பொழுது ஒரு இயல்பாக நீங்க அதை ஏன் நீங்க பேசல? இதெல்லாம் எதை காட்டுகிறது? நான் ஆதாரத்தோட பேசுகிறோம், ஏசியமா பேசல.
சரி,
அதை இவரெல்லாம் நம்ப முடியாது.
அவருக்கு கூட்டணி அமைக்கணும் அப்படின்ற ஆசை இருந்தாலும் கூட அவருடைய நிலைப்பாடு, அவருடைய செயல்பாட்டின் காரணமா இன்னும் ஒரு தயக்கம் உங்ககிட்ட இருக்குது. அதுதான் அவருடைய பலவீனம் அப்படின்னு சொல்றீங்க. இது முதல் சுற்று கருத்தா இருக்கிறேன். திரு SKP Karuna, ஒரு பக்கம் முதல் பேட்ச் விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் போன்றவர்கள் அந்த கூட்டணிக்குள்ள இருக்கும்போது கருத்து முரண்பாடு அப்படின்றது இருந்தது. அதை தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு விளக்கம் கொடுத்திருக்கார். கூட்டணிக்குள்ள கருத்து மோதல் இருக்கு, ஆனா கூட்டணியில பிளவெல்லாம் கிடையாது அப்படின்னு சொன்னார். இப்ப பண்ருட்டி வேல்முருகன், கொங்கு ஈஸ்வரன் போன்றவர்கள் இதே அதிருப்தியோட எம்எல்ஏக்களை முழுமையா பயன்படுத்திக்கோங்க, சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கல அப்படின்ற அதிருப்தியை கொஞ்சம் சத்தமாவே சொல்றாங்க. இது திமுகவுக்கு நெருக்கடி இல்லையா? அது
இல்லை, இதில் எந்த ஒரு நெருக்கடி இல்லை. இது ஒரு ஜனநாயகபூர்வமான உரிமை. ஒரு கட்சி கூட்டணி கட்சிக்குள்ள ஒருவர் இருப்பதால, கூட்டணிக்குள்ள இருக்கிறதால அவர்கள் யாரும் அடிமைகளாக இல்லை வரல. அது கொள்கை கூட்டணி, ஒருமித்த கொள்கையை எங்களுக்கு பொது எதிரி இருக்கிறார்கள். அந்த பொது எதிரியை எடுத்து தமிழ்நாட்டின் இன்னைக்கு தோழர் அருணன் மிகச்சிறப்பான ஒரு முக்கியமான ஒரு விஷயம், ஏன் அதிமுக தனித்தன்மை இழந்ததுன்னு, ஏன் நாங்கள் எப்படி தனித்தன்மை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறோம், தமிழர்களுக்காக பேசுகிறோம், தமிழர்கள் உரிமைக்காக போராடுகிறோம். ஒரு நாளும் நம்ம சுயமரியாதையை விட்டு கொடுப்பதில்லை. ஒரு மாநிலத்துடைய அதிகாரங்கள் எல்லாத்துக்கும் ஒரு இது வைக்கிறோம், ஆபத்து வர மாதிரியான மசோதாக்கள் வரும்போது நேரடியாக எதிர்க்கிறோம். இந்த மாதிரியான விஷயங்களை எதிர்க்கிறதுல எங்களுடைய கூட்டணி கட்சிகள் எல்லாத்துக்கும் ஒருமித்த கருத்து இருக்கிறது.